அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து சமோசா கச்சோரி இந்த மாதிரி ஷாப்பில் வந்து ஒரு ஸ்வீட் சட்னி கொடுப்பாங்க இல்லையா, அந்த ஸ்வீட் சட்னி தான் எப்படி செய்யலாம்னு சொல்லி இப்போ நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த நான் வந்து ரெண்டு விதமாக ஸ்வீட் சட்னி செஞ்சுருக்கேன். இது வந்து நீங்கள் இப்போ ரம்ஜான் மாதம் வருது இல்லையா, இது வந்து நீங்கள் செஞ்சு ஸ்டோர் பண்ணியும் வச்சுக்கலாம். நீங்கள் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து டேட்ஸும் புளியும் வச்சு நான் வந்து ஒரு சட்னி செய்ய போகிறேன். நான் வந்து 100 கிராம் அளவு புளி எடுத்திருக்கேன், 100 கிராம் அளவு பேரிச்சம்பழம் எடுத்திருக்கேன். இப்போ இது ரெண்டுமே வந்து நான் வந்து சுடு தண்ணி ஆட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டுத்துலேயும் நாம் வந்து சுடு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது ரெண்டுமே வந்து நாம் 2 மணி நேரம் அப்படியே ஊற வச்சுருங்க. 2 மணி நேரம் கழித்து இப்போ வந்து இது வந்து 2 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த பேரிச்சம்பழத்துக்குள்ளே விதை இருக்கும் இல்லையா, அது வந்து எடுத்துருங்க. எல்லாமே எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுட்டே வாங்க. புளிலேயும் இந்த மாதிரி ஏதாவது விதை இருக்கும் இல்லையா, அதுவும் வந்து எடுத்துக்கோங்க. அதுவும் வந்து தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ வந்து பாருங்கள், இந்த மாதிரி எல்லாமே எடுத்துட்டு இப்போ வந்து ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நான் வந்து பேரிச்சம்பழம் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே நான் வந்து அந்த புளி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி கூடவே ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சு நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணியாச்சு. இப்போ இது வந்து நல்லா திக்காக இருக்கும். இது மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பேன் எடுத்துக்கலாம். ஒரு பேன் எடுத்துகிட்டு அதில் நான் வந்து கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். ஆயில் கொஞ்சமாக சூடானதும் இதில் நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவு சீரகம், 1/4 ஸ்பூன் அளவு சோம்பு, 1/4 ஸ்பூன் அளவு பெருங்காயம், இது மூணுமே ஆட் பண்ணிவிட்டு நாம் வந்து இது புளி வந்து கரைச்சி வச்சது ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே நாம் வந்து தண்ணியும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நான் வந்து 1/2 கப் அளவு சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட நல்லா கொதிச்சு வந்ததும் 1/2 கப் அளவு சுகரு, 1/4 கப் அளவு வெல்லம், இது ரெண்டுமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா கரைச்சிக்கோங்க.
நல்லா கொதிச்சு வரும். இப்போ இது கூட கொஞ்சமாக சால்ட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து மேலே நொர நொறையாக இருந்தது இல்லையா, அந்த நொரை எல்லாம் எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா சில்லி பவுடர், ஜீரகத்தூள் ஆட் பண்ணிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சமாக திக்காகிற வரைக்கும் நல்லா குக் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. இது ஆற ஆற இன்னும் கொஞ்சம் திக்காயிடும். அதனால் இவ்வளோ கன்சிஸ்டன்சியில் இருந்தால் போதும். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற வச்சுருங்க. நான் வந்து ஆறத்துக்காக ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன் நான். இப்போ வந்து அடுத்த ரெசிபி பார்த்துக்கலாம். இதில் வந்து நான் வந்து 50 கிராம் அளவு புளி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதுவும் வந்து அதே மாதிரி சுடு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு 1 ஹவர் வந்து ஊற வச்சுருங்க. 1 ஹவர் கழித்து நான் வந்து ஒரு பேன் எடுத்திருக்கேன். அந்த பேனில் வந்து நான் வந்து தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நான் வந்து 1 லிட்டர் அளவு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இது தண்ணி கொதித்து வரும்போது நாம் வந்து 1 கப் அளவு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் ஆட் பண்ணி சுகர் நல்லா மெல்ட் ஆகிற வரைக்கும் குக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா மெல்ட் ஆகிடுச்சி. இப்போ வந்து இந்த புளி தண்ணி இருக்கு இல்லையா, அதுவும் இதில் ஆட் பண்ணிட்டு நல்லா குக் பண்ணிக்கோங்க. இந்த தண்ணி கூடவே நல்லா குக் ஆகணும். பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. இது வந்து நல்லா கொதித்த உடனே இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி இது வந்து ஸ்ட்ரெயின் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஸ்ட்ரெயின் பண்ணியாச்சு. பாருங்கள், இது வந்து இது மாதிரி அழுத்தி நீங்கள் பண்ணிங்கன்னா ஒரு ஸ்பூன் வச்சு புளியோட இதுவெல்லாம் டேஸ்டெல்லாம் வரும் அதில். இப்போ வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி வச்ச அந்த புளி தண்ணி, சர்க்கரை தண்ணி இருக்கு இல்லையா, அது வந்து மறுபடியும் நான் வந்து பேனில் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். ரெட் சில்லி பவுட்ரு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டேன். இது வந்து ஃபுட் கலர் வந்து ஆரஞ்சு ஃபுட் கலர் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து ஒரு பவுலில் நான் வந்து 2 ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். இது கூட தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கரைச்சி வச்சுக்கோங்க. இது நல்லா கரைச்சி வச்சுட்டு இப்போ வந்து இதில் வந்து நான் வந்து ஆம்ச்சூர் பவுடர், ட்ரை மேங்கோ பவுடர் இருக்கு இல்லையா, அதுவும் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிட்டு இது பாருங்கள், இது தண்ணியாக இருக்குது. இப்போ வந்து இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு கரைசல் இருக்கு இல்லையா, அது வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக கிளறிட்டே இருங்க. இது வந்து திக்காயிட்டே வரும். இது கண்டினியூஸாக கிளறிட்டே இருந்து பாருங்கள், திக்காயிட்டே வருது. கொஞ்சம் கொஞ்சமாக திக்காயிட்டே வருது இல்லையா. கலரும் நல்லா அதே கடையில் விற்கிற மாதிரியே கலர் இருக்குது பாருங்கள். இதுவும் வந்து இப்போ வந்து நல்லா திக்காயிடுச்சு. இதுவும் ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற வச்சுருங்க. இப்போ வந்து ஒரு கண்டெய்னர் எடுத்துக்கலாம். நாம் வந்து நல்லா வாஷ் பண்ணி க்ளீனாக இருக்க கண்டெய்னர் எடுத்துகிட்டு நான் வந்து இது ஃபஸ்ட்டு செஞ்சேன் இல்லையா, அந்த சட்னி வந்து நான் இதில் ஒரு கண்டெய்னரில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து ரெண்டாவது செஞ்ச சட்னியும் அதுவும் வந்து நான் கண்டெய்னரில் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து நீங்கள் இப்போ ரம்ஜான் மாதத்துக்காக நீங்கள் வந்து தயிர் வடை செய்யலாம், அது கூட போடலாம். தஹி பாப்படி சாட், இந்த மாதிரி சாட் ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் வந்து இந்த சட்னி சாப்பிட்டு பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். சமோசா கச்சோரி எல்லாம் நீங்கள் வீட்டிலேயே செஞ்சு இதெல்லாம் சாப்பிட்டு பாருங்கள். சமோசா கச்சோரி ரெசிபிலாம் என் வீடியோலேயே இருக்கும். அந்த வீடியோ பார்த்து நீங்கள் செஞ்சு இந்த சட்னியும் செஞ்சு அது கூட சாப்பிட்டு பாருங்கள், நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.